ஒரு அழகான காட்டுல மணிகண்டன் என்ற ஒரு வேடன் வீடு கட்டி வாழ்ந்து கொண்டிருந்தான். நாம ஒரு மாசமா மரம் வெட்டாம இருக்கிறதுனால நமக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கூட இல்லை, பசி வேற எடுக்குது. அதனால நாம இன்னைக்கு காட்டுக்கு போய் ஒரு நல்ல மரத்தை பார்த்து வெட்டி அதை போய் கடையில போட்டு காசு வாங்கிட்டு வந்து இன்னைக்கு நான் நல்லா சாப்பாடு சாப்பிட வேண்டியதுதான், இப்பயே போறேன் காட்டுக்கு அப்படின்னு மணிகண்டன் பெரிய ஒரு கோடாரி எடுத்துட்டு காட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டான். அங்க போகும்போது தான் அவனுக்கு தெரியும், ஒரு சின்ன மரத்தை ஒன்று பார்த்துருப்பான். அந்த மரத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குருவி வந்து கூடு கட்டி ரெண்டு முட்டையிட்டு வாழ்ந்துட்டு இருந்திருக்குது. அந்த முட்டையை பாதுகாக்கிறதுக்காக அந்த குருவி வந்து எப்பவுமே அந்த கூட்டுக்கு பக்கத்துல நின்றுட்டே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேடன் வந்துட்டான். என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த மரம் தான் சிறுசா இருக்கு, அதனால இந்த மரத்தை முதல்ல வெட்டி எடுத்துட்டு போயிடலாம். ஆனா அந்த குருவி பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமாயிருச்சு. இவங்க எதுக்கு இங்க வந்தாங்க, ஏன் இப்படி பேசுறாங்க, ஐயோ மரத்தை வெட்டுறாங்க, இப்படி இவங்க மரத்தை வெட்ட ஆரம்பிச்சாங்கன்னா என்னோட முட்டை ரெண்டு கீழே விழுந்து என்னோட ரெண்டு குழந்தைய வீணா போயிடும். இப்பயே போய் என் புலி நண்பனை போய் கூப்பிட்டு வரேன். புலி நண்போ, புலி நண்போ, எங்க இருக்க அப்படின்னு குருவி பறந்து போயிடுச்சு தன்னோட புலி நண்பனை கூப்பிட்டு வரக்காக. ஏன்னா வேடனை துரத்துறதுக்கு வந்து புலி நண்பன் வந்தாகணும்ல, அதனால அப்படின்னு குருவி புலி நண்பனை தேடி போயிடுச்சு. புலி நண்பா, புலி நண்பா, எனக்கு ஒரு உதவி செய்யுங்க ப்ளீஸ், எனக்கு உதவுங்க. நான் ஒரு மரத்துல கூடு கட்டி வாழ்ந்து இருக்கேன். அதுல என்னோட ரெண்டு முட்டை இருக்கு. அதை வந்து ஒரு வேடன் வந்து அதை வெட்டிட்டு இருக்கான். அதனால எனக்கு வந்து அந்த வேடனை துரத்தி காப்பாத்தி கொடுங்க. அப்படியா, வா அப்படின்னு புலி வந்து குருவிக்கு உதவி பண்ண போகுது. இது ரெண்டுல யார் ஜெயிக்கிறான்னு பார்ப்போம். வேடன் பார்த்தீங்கன்னா மரத்தை வெட்டிட்டு இருக்கான். குருவி வந்துருச்சு. குருவி என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். வேணாம் வேணாம், வெட்டாதீங்க வெட்டாதீங்க, அதுக்குள்ள ரெண்டு முட்டை இருக்கு, வேண்டாம். புலி அப்படி புலி வந்து வேடனை பாஞ்சிருச்சு. அவ்வளவுதாங்க. இப்ப பார்த்தீங்கன்னா புலி வேடனை துரத்திட்டு போயிடுச்சு. இப்போ வந்து வேடன் இனிமேல் அந்த காட்டுக்குள்ள வரமாட்டான். ஏன்னா புலி வந்தங்காட்டி வேடன் இனிமேல் காட்டுக்குள்ள வரமாட்டான். அதனால அந்த குருவி வந்து சந்தோஷமா இருக்கு.